ஆசியன் காசா கேரவான் அப்படின்னு நினைக்கிறேன் இல்லையா? ஆசிய நாடுகளிலிருந்து பாலஸ்தீனத்தின் ஒரு பகுதியாகிய காசாவுக்கு செல்லக்கூடிய ஒரு ஆதரவு பயணம். அந்த பயணத்தில் பங்கு பெற்ற ஒரே ஒரு தமிழர் நீங்க. ஒரு பெருமை அது. அந்த முறையில் அந்த பயணத்தை பற்றி உங்களிடம் தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. இப்போ அந்த பயணத்தினுடைய நோக்கம், அதில் கலந்து கொண்டவர்களை பற்றி, அதற்கான எப்படி நீங்கள் புறப்பட்டீங்க, நீங்கள் எப்படி அதில் சேர்ந்தீங்க, இந்த செய்திகளை எங்களுக்கு ஒவ்வொன்றா சுருக்கமாக சொல்லுங்க.
இந்த பயணத்தில் நான் கலந்து கொண்டது என்பது ஒரு மிகவும் தற்செயலான நிகழ்வுதான். பொதுவாக உலக விஷயங்கள் எல்லாம் மிகுந்த ஆர்வத்தோடு கவனித்தும் தமிழில் எழுதி வருவோம். எனக்கு பொதுவாக இந்த உலகம் சார்ந்து நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் உன்னிப்பாக தெரிந்து கொள்ளும் ஆர்வம் எனக்கு இருக்கும். இந்த விஷயங்களை தேடுவதற்கும் உலக விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கும் நான் பல்வேறு நாளிதழ்களை இணையத்தில் சென்று படிப்பது வழக்கம். ஒரு டெலிகிராஃப் பேப்பர் வருதுன்னா அதோடைய சகல எடிஷன்களையும் நான் போய் படிப்பேன். அது அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எடிஷன்லையும் இருக்கக்கூடிய செய்தி மாறுபாடுகளை பார்ப்பேன்.
ஓஹோ,
அப்படி இந்த உலக விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக நிறைய நேரம் இணையத்தில் நான் செலவிடும் வாய்ப்பா எனக்கு இணைய நண்பர்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கூட்டம் உலகம் முழுவதும் எனக்கு பேனா நண்பர்கள் மாதிரி இணைய நண்பர்.
பேனா நண்பர்கள் மாதிரி இவங்க இணைய நண்பர்கள்.
பேனா நண்பர்களினுடைய இறுதியில் தான் நான் நுழைந்தேன். பேனா நண்பர்களும் எனக்கு இருந்தார்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய இணைய நண்பர்கள் நிறைய எனக்கு இருக்காங்க. அதில் ஒரு இணைய நண்பர் தான் எனக்கு ஆசியாவிலிருந்து செல்லக்கூடிய இப்படி ஒரு பயணக்குழுவில் நீங்கள் ஏன் வரக்கூடாது, நீங்களும் விண்ணப்பிங்கள் அப்படின்றாரு. அப்ப நான் எனக்கு அதற்கான நம்பிக்கையெல்லாம் இல்லை. தொடர்ந்து காசாவை பற்றி பாலஸ்தீனம் பற்றி எழுதி வருவோம் என்ற அடிப்படையில் அங்கே சென்று வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நான் உடனடியாக அதற்கு விண்ணப்பித்தேன். விண்ணப்பித்தவுடன் அவர்களுக்கு என்னை யார் என்று தெரியாததால், இது ஒரு சர்வதேச பயணக்குழு என்பதால் அதில் இடம்பெறுபவர்கள் அனைவரும் யார் என்ன அவங்க ஆராய்ந்துதான் அதை எடுப்பாங்க.
கவனமா ஆராய்ந்து தேர்ந்தெடுக்க.
அப்ப நமக்கெல்லாம் எங்க கிடைக்க போகுது அப்படின்னு நினைச்சேன். இப்ப அந்த நேரம் எனக்கு அகில இந்திய அளவிலான முக்கிய செயல்பாட்டாளர்கள் பலரோடு தொடர்பு இருந்ததால் அவர்கள் என்னை நல்லா தெரியும் இந்த பையனை அப்படின்னு அந்த தலைமைக்கு சொன்னதால் மொழிபெயர்த்திருக்கேன்.
நீங்க இந்த தெஹல்கா கட்டுரைகள்லாம் மொழிபெயர்த்தீங்க, அதனால தெரியும்.
அப்போ உடனே எனக்கு நான் நினைத்த மாத்திரத்திலேயே எனக்கு அதுல அனுமதியும் கிடைச்சது. அதன் கோஆர்டினேட்டர்ஸ் மாதிரியான ஒரு ஆளாகவும் நான் உடனடியாக ஒருவராக நான் உருவெடுத்தேன்.
ஓ, ஒருங்கிணைப்பாளர்கள்ல ஒருவர் ஆயிட்டீங்க.
அப்ப இந்த பயணத்தை ஒருங்கிணைப்பும் பணிக்குள்ளேயே நான் டெல்லிக்கு கொஞ்சம் நாளைக்கு முன்னாலேயே போய் அங்கே இருந்து எல்லாருடைய கடவுச்சீட்டுகளை எல்லாம் வாங்கி அதை பரிசீலித்து இப்படி பல்விதமான வேலைகளில் நாங்கள் அங்கே ஈடுபட்டோம். டெல்லியில் இருக்கக்கூடிய பல்வேறு தூதரகங்களில் போய் அங்கே அனுமதி பெறுவது, விசா வாங்குவது, இப்படி பல வேலைகளில் நான் என்னை ஈடுபடுத்தி கொண்டேன்.
இது வந்து காசா நோக்கிய பயணம்.
இப்ப கேரவான்னு சொல்றதுனால ஊர்தி பயணம்.
உறுதி நிலவழி பயணம், நிலவழி பயணம்.
அப்ப நீங்க நிலவழி பயணம் தான் இது பெரும்பாலும். அப்படி ஒரு நிலவழி பயணத்தினுடைய நோக்கமா எதை வைத்திருந்தீங்க?
இப்ப பொதுவாக இந்த பயணத்துக்கு போறதுக்கு முன்னால நான் கேள்விப்பட்ட பயணங்கள் என்பது ஃப்ரீடம் ஃப்ரீ காசா மூமெண்ட் அப்படின்னு ஐரோப்பாவில் இருக்கு, வீவா பாலஸ்டீனா அப்படின்னு இருக்கு. இப்படி நிறைய குழுக்கள் உலகத்தின் பல்வேறு கண்டங்களிலிருந்து காசாவை நோக்கி, காசாவின் விடுதலைக்காக, அங்க நடக்கக்கூடிய அறமற்ற விஷயங்களுக்காக சர்வதேச சமூகம் எப்படி ஒரு படு பாதாள பாதகமான செயலை அறுபது ஆண்டுகளாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது.
ஓஹோ, ஒரு பு
அப்ப இதற்கு ஒரு தீர்வு காணணும், இல்லை இந்த விஷயத்தை உலக அரங்கில் எடுத்து கூறணும், இதை பெரிய செய்தியாக்கணும், அந்த மக்களுக்கு நிவாரணத்தை அளிக்கணும். ஏன்னா பொருளாதார தடை, அங்க ஒரு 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 அரசுன்ற ஒரு ஸ்ட்ரக்சர் கூட இல்லாத ஒரு இடம் அது.
ஆமா இ
அப்ப அந்த இடத்துக்கு இந்த மாதிரியான குழுக்கள் நிறைய நிவாரணங்களோடு செல்வதால் இந்த குழு ஒரு ஆசிய குழு. ஆசியாவில் இருக்கக்கூடிய பதினெட்டு நாடுகளை சேர்ந்த ஏறக்குறைய நூத்தி அறுபது நூத்தி எழுபது பேர் அந்த குழுவில் இடம்பெற்றிருந்தார்கள்.
ஓ, எல்லாரும் ஆசிய நாடுகளை சேர்ந்த
ஆசிய நாடுகள் பதினெட்டு நாடுகளை சேர்ந்தவர்கள். நாங்கள் எல்லாம் டெல்லியில் ஒன்று கூடி தில்லியிலிருந்து இந்த பயணம் வந்து சாலை வழியாக காசாவுக்கு செல்வது ஒரு அதுதான் திட்டம்.
அதான் திட்டம்.
பத்தாயிரம் கிலோமீட்டர் சாலை வழியாக வழிநெடுகிலும் இருக்கக்கூடிய தேசங்களின் மக்களை சந்தித்து உரையாடி இந்த செய்தியை மக்களிடம் தெரிவிப்பது, பாலஸ்தீனத்தின் நிலையை உலகுக்கு இந்த வழிநெடுகிலும் அறிவிப்பது தான் இந்த பயணத்தினுடைய நோக்கம்.
பாலத்தீனம் என்பது இப்போது ரெண்டு துண்டுகளா இருக்கு. ஜோர்டான் நாட்டினுடைய மேற்கு கரையில் இருக்கிறது ஒரு பகுதி, வெஸ்ட் பேங்க்னு சொல்றாங்க. இன்னொரு பகுதி வந்து எகிப்தோடு எல்லை கொண்டிருக்கிற அந்த காசா. ரெண்டுமே இஸ்ரேலுடைய எல்லையில் அமைந்திருக்கு. ரெண்டுமே இஸ்ரேலுடைய அந்த வன்குடியேற்றங்கள், மற்ற வான்வழி தாக்குதல்கள், முற்றுகைகள் இதற்குள்ளாயிருக்கு. இதுல காசாவை தேர்ந்தெடுத்து நீங்க பயணம் போறீங்க, அதுக்கான பாதையை வகுக்கிறீங்க.
ஆமா,
இப்ப டெல்லியிலிருந்து நீங்க எப்படி புறப்பட்டீங்க? அதை பத்தி.
டெல்லியில காந்தியினுடைய சமாதியான ராஜ்காட்டிலிருந்து தான் இந்த பயணம் தொடங்கியது. இந்தியாவினுடைய முன்னணி செயல்பாட்டாளர்கள் பலரும் எங்களை அங்கே கொடியசைத்து தொடக்கி வைத்த நிகழ்ச்சிக்கு வந்தாங்க.
இந்தியாவை சேர்ந்தவங்க மட்டும் எவ்வளவு பேர் இருப்பாங்க இந்த இதுல குழுவில்?
இந்தியாவை சேர்ந்தவங்க மட்டும் ஒரு ஐம்பத்தஞ்சு பேர் இருப்பாங்க.
இந்த நூத்தி எண்பது பேர்ல நூத்தி அறுபது
நூத்தி எண்பது பேர்ல இந்தியாவை சேர்ந்தவங்களுடைய இந்தியாவின் இந்தியா தான் இந்த பயணத்தை தலைமை தாங்கி நடத்தியது இந்தியர்கள் தான்.
இந்தியா தான்.
அதனால் இந்தியர்கள் பெரும்பகுதியாக அதில் இருந்தாங்க.
சரி,
அப்ப நாங்க அங்க ராஜ்காட்டிலிருந்து டிசம்பர் ரெண்டாம் தேதி இந்த பயணம் தொடக்கி வைக்கப்பட்டது. அதில் வந்து பெசவடா வின்சன், ஹர்ஷ் மந்தர், அது வந்து எங்களுடைய இந்த கேரவான் இந்த இந்த மொத்த குழுவை திட்டமிட்டு வழி நடத்தியது இல்லை, இது ஒருத்தருடைய யோசனைனா அது வந்து பம்பாயில் இருக்கக்கூடிய ஃபிரோஸ் மித்தி போர்வாலா அப்படின்ற ஒரு ஒரு மித்தி போர்வாலா அவர் தான் இந்த இந்த அவர் வந்து தொடர்ந்து தனிநபராக இருபது ஆண்டுகளாக இந்த மாதிரியான விஷயங்களுக்கு உலகம் முழுக்க சென்று வரக்கூடியவர்.
ஒரு குழு தலைவர் மாதிரி யாராவது? ஓஹோ, ஃபிரோஸ் மித்தி போறோம்.
அப்ப அவருக்கு ஒவ்வொரு முறை போகும்போதும் பல கண்டங்கள்ல இருந்து வர்றாங்க, இந்தியாவில இருந்து நம்ம இல்ல ஆசிய நாடுகள்ல இருந்து பெருசா போறது இல்லையே. அப்ப நம்ம ஏன் நம்ம வந்து இனிமே தொடர்ந்து வருடா வருடம் இங்கிருந்து நம்ம ஒரு ஏசியன் கேரவானை கொண்டு போனா என்ன அப்படின்றது தான் அந்த அவருடைய நோக்கம். அது ரொம்ப அருமையான முறையில் நிறைவேறியதும் கூட. அப்ப நாங்க டெல்லியிலிருந்து கிளம்புறோம். டெல்லியில மணிசங்கர் ஐயர்ல இருந்து மிகப்பெரிய முப்பதுக்கும் மேற்பட்ட முக்கிய முக்கிய தலைவர்கள் எல்லாம் வந்துதான் இந்த பயணத்தை வந்து தொடங்கி வச்சாங்க.
இந்த பயணம் டெல்லியிலிருந்து கிளம்பும் பொழுதே ஏராளமான இடையூறுகளை சந்தித்தது. முதலில் பாகிஸ்தான் எங்களுக்கு அனுமதி தர மறுத்தது, நுழைவு அனுமதி தர மறுத்தது.
ஓ, நுழைவு அனுமதி கொடுக்கும்.
அப்புறம் அது பெரிய போராட்டத்துக்கு பிறகுதான் எங்களுக்கு பாகிஸ்தானுக்குள் இருக்கக்கூடிய பதட்டமான சூழ்நிலைகளின் வழியாக நாங்கள் கடக்க வேண்டாம், அது ஆபத்தில் முடியும் என்ற அந்த அரசும் அந்த தூதர், பாகிஸ்தான் தூதரும் கருதினார். ஆபத்து நிறைந்த பகுதிகளாக இருக்கு, அதனால வேண்டாம் நீங்க. அப்புறம் நாங்க ரொம்ப வற்புறுத்தி, இல்லைங்கய்யா நாங்க எல்லா நாடுகளையும் தொட்டு செல்லணும் அப்படின்னு விரும்புறோம், மக்களை சந்திக்கணும் விரும்புறோம்னு சொல்ல பொழுது அவர் எங்களுக்கு லாகூர் வர மட்டும் செல்வதற்கு அனுமதி அளிச்சு நாங்க டெல்லியிலிருந்து வாகாவை நோக்கி புறப்பட்டோம்.
ஓ,
வாகா எல்லைக்கு போன பிறகுதான் தெரிந்தது இந்திய அரசு எங்களுக்கு அனுமதி வழங்கவில்லை என. இது தரை வழியா கட கிடக்கிறவங்க ஒரு சிறப்பு அனுமதியை பெற்று வரணும் அப்படின்னு திடீர்னு ஒரு புதிய ஷரத்தை வாகா எல்லையில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரி தெரிவித்தார். ஆனால் நாங்கள் நாற்பது நாட்களுக்கு முன்பாகவே டெல்லியில் அனுமதி எல்லாம் கோரியிருந்தோம். அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சை, அங்கே ஒரு போராட்டம், வாகா எல்லையில் வைத்து ஒரு போராட்டம், எங்களை வரவேற்க வந்தவர்கள் அந்த வாகாவினுடைய பாகிஸ்தான் புறத்தில் போராட்டம்.
அந்த பக்கம் இருக்கிற.
அப்புறம் நாங்கள் அங்கிருந்து டெல்லியை நோக்கி திரும்பணும் அன்று இரவு. திருப்பி எங்களுக்கு டெல்லியிலிருந்து அழைச்சு, இல்லை நீங்க போகலாம், உங்களுக்கு இப்ப அனுமதி கொடுத்தாச்சு அப்படின்னா. அப்ப நாங்க அதை எழுத்துப்பூர்வமா கேட்டோம். அப்படி பலவித சர்ச்சைகளுக்கு பின்பு மீண்டும் அங்க எல்லைப்புற கிராமத்தில் ஒன்றில் தங்கிவிட்டு மீண்டும் அடுத்த நாள் காலையில் வந்து பல இடையூறுகளை சந்தித்து வெற்றிகரமாக நாங்கள் பாகிஸ்தான் எல்லைக்குள் நுழைந்தோம்.
ஓ, அங்கேருந்து லாகூர் போறீங்க.
லாகூர் போனோம். அங்க எல்லையிலேயே பாகிஸ்தானை சேர்ந்த ஏராளமான நண்பர்கள், இந்தியர்களினுடைய ஒரு குழு வருதுன்னு அவங்க ஆயிரக்கணக்கில் திரண்டு வந்து எங்களை எல்லையிலிருந்து வரவேற்று ஒரு மிகப்பெரிய ஒரு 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 ஊர்வலமாக எங்களை லாகூர் நகருக்குள் அழைத்து சென்றாங்க.
ஓ, எல்லையிலேருந்து லாகூர் எவ்வளவு தொலைவில் இருக்கும்?
இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவு தான், ஒரு அரை மணி நேரம் தான் அது.
எல்லை ஒட்டி தான்.
அங்க லாகூருக்கு போகும் பொழுது ரொம்ப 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 சந்தோஷமா இருந்தது. என்னன்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை இந்தியாவினுடைய ஒரு பகுதியாக இருந்த நம்ம சகோதர நாடு தான்.
ஆமாம், எல்லா பேரும்.
இன்னைக்கு அது மாதிரி இந்த பிரிவினை சார்ந்த கலவரங்கள், பார்ட்டிஷன்ஸ், நிறைய கதைகளை படிச்சிருக்கோம், நாவல்களை படிச்சிருக்கோம். அப்ப அவங்கள போய் சந்திப்பது என்பது
இப்போ நம்ம இங்கே சுதந்திர போராட்ட கால சதி வழக்குகளை லாகூர் சதி வழக்குங்கிறது ரொம்ப பேர் பெற்றது.
ஆமா ஆமா நம்ம நிறைய படிச்சிருக்கோம், அது சார்ந்த நூல்கள் எல்லாம் தமிழ்ல வந்திருக்கு. அப்ப லாகூருக்கு போகும்போது கண்கள் அகல விரிஞ்சிருந்துச்சு. ஏன்னா அதை அந்த அந்த அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. இன்னொன்னு லாகூருக்கு போகும்போது இருக்க முக்கிய உணர்வு என்னன்னா, பொதுவாக நமக்கு இங்கே சினிமாவின் வாயிலாக இல்ல தொடர்ந்து பாகிஸ்தான் மீதான ஒரு வன்முறை தான் எல்லார் தலையிலையும் கட்டமைக்கப்பட்டிருக்கு. நம்ம தலைக்குள்ளேயும் நம்மள அறியாமல் அது போய் தொடர்ந்து தினசரி நாளிதழ்கள் படிச்சு உட்காந்துருக்கு. அப்ப லாகூருக்குள்ள போகும்போது அப்படி இல்லை. இப்ப எல்லாரையும் மாதிரி ஒரு சாமானியனா நான் நான் இந்த பயணத்துக்கு போகணும்னு பல பேர்ட்ட சொன்னப்ப எல்லாரும் பாகிஸ்தான் போறீங்களா, ஏன் திரும்புறதா யோசனை இல்லையா அந்த மாதிரிதான் கேட்டாங்க நண்பர்கள். அப்ப நான் சொன்னேன் அதெல்லாம் இல்ல, போகணும் தான் அப்படின்னு. ரொம்ப அது ஒரு மல்லு கட்டி தான் அதுக்கு போனோம். பட் பாகிஸ்தானுக்குள் போனப்ப இருந்த உணவு ரொம்ப பிரமாதமா இருந்துச்சு. அங்க நம்ம நினைக்கிற மாதிரி அங்க ஒன்றும் தெருக்கள்ல ஆயுதங்கள் விற்கப்படலை, வெடிகுண்டுகள் விற்கப்படலை, துப்பாக்கி இல்லை. மக்கள் நம்மளை வந்து கட்டி தழுவுனாங்க. இயல்பாகவே ஒரு கடை வீதியில நடந்து போனீங்கன்னா அவங்க நம்ம இந்தியர்னு தெரிஞ்சா அவங்க என்ன பொருளை வேணுமோ எடுத்துக்கங்க அப்படின்னு. ஒரு கடையில நான் நிறைய துணி வாங்கி வச்சுட்டு எவ்வளவு பணம்னு கேட்டேன். நீங்க யாரு என்ன இந்தியா இந்துஸ்தான் உடனே அப்படியே எடுத்து கொடுத்து நான் அவனைய கட்டி தழுவிக்கலாமா ஒரு தடவைன்னு கேட்டார். இந்த உணர்வு வந்து அங்க இருக்க ஜவுளி கடைக்காரர்ல இருந்து ஒரு கரும்பு விற்கிறவர்ல இருந்து கொய்யாப்பழம் விற்கிற அந்த தெரு முழுக்க இந்தியர்கள் ஒரு குழு வந்திருக்கணும்னே அந்த சந்தையே கலகலத்து காணப்பட்டது. இந்த உணர்வு தான் நாங்க போய் ஒரு உணவு விடுதியில உட்காந்து சாப்பிட்டோம். ஒரு நூறு பேர் சாப்பிட்டு முடிச்ச உடனே அந்த உணவு விடுதியை சேர்ந்தவர் யார் என்னன்னு விசாரிச்சுட்டு இந்த இதுக்கு பில் வேண்டாம், இது என்னுடைய விருந்து இந்தியர்களுக்கு அப்படின்ட்டார். இப்படியான ஒரு உணர்வு லாகூர் முழுவதும் இருந்தது. அதைத்தான் பாகிஸ்தான் லாகூரோட எங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் லாகூரிலிருந்து மீண்டும் நாங்கள் வாகா வழியாக அமிர்த்சர் வந்து டெல்லி வந்து அந்த ரெண்டு மூன்று நாட்கள் தடைப்பட்டது இரு அரசுகளினுடைய முன்ன பின்ன ஆனதுல.
பாகிஸ்தானுக்கு பிறகு எங்க போறீங்க நீங்க?
பின்பு நாங்கள் அங்கிருந்து நேராக கிளம்பி தெஹரான், ஈரானுடைய தலைநகரம் தெஹரானுக்கு போய் இறங்கி அங்க ஒரு இரண்டு மணி நேரம் தான்.
தலைநகரம்
உடனடியாக அங்கிருந்து மறு விமானத்தில் இந்த எல்லை ஊர் இருக்கு இல்லைங்களா, பாகிஸ்தான் ஈரான் எல்லை, ஏன்னா அந்த ஊர்ல இருந்து எங்களுடைய திட்டமிட்ட பயணம் இருக்கு.
ஈரானுக்கு இடையே
அப்ப அந்த ஜாஹேதான் அப்படின்ற ஈரானுடைய எல்லைப்புற ஊரில் வந்து நாங்கள் உடனடியாக சில மணி நேரங்களில் ஏழு எட்டு மணி நேரத்துல அந்த எல்லை ஊருக்கு வந்தோம். அந்த ஊரில் இறங்கி விமான நிலையத்தில் இருந்து வெளியே வரும் பொழுது அது ஒரு முக்கியமான ஊர். ஜாஹேதான் என்பது ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் ஈரானுடைய எல்லை பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஊர், மிகப்பெரிய ஊர். அது ஒரு சிந்து பலூச்சிஸ்தான் மாகாணத்தினுடைய தலைநகரம். பொதுவாக ஈரானில் கொஞ்சம் பதட்டம் மிக்க இடம். ஆனால் அங்க இருக்கக்கூடிய ஷியா சுன்னி முஸ்லிம்கள் இருவரும் ஒன்றிணைந்து எங்களை வரவேற்க வந்தாங்க. அந்த ஊரோட மேயர் வந்து எங்களை வரவேற்றார் விமான நிலையத்தில். அங்க இருக்கக்கூடிய தியாகிகளுடைய குழந்தைகள் எல்லாம் தான் பூங்கொத்து கொடுத்து எங்களை வரவேற்றார்கள். ரொம்ப ஆச்சரியம். அந்த விமான நிலையத்துக்கு வெளியே வந்த பொழுது நான் கண்ட காட்சி என்னன்னா, ஒரு ஒரு பத்து பதினைஞ்சாயிரம் பேர் மக்கள் வந்து விமான நிலையத்துக்கு வெளியே காத்திருந்தாங்க.
நீங்க உங்களை பத்தி செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. இந்த பயணம் இப்படி பாலத்தீனத்துக்கு காசாமுனைக்கு போற பயணம்ங்கிறது வந்துகிட்டு இருக்கு.
ஆமா ஆமா. அப்ப அங்க வந்து பத்தாயிரக்கணக்கில் மக்கள் அங்க காத்திருந்து அவங்களுக்கு எங்களை அந்த கூட்டத்தை பார்த்து ஏறக்குறைய எங்கள் குழுவிலிருந்து எல்லோரும் நெகிழ்ந்து போனாங்க. அப்புறம் எல்லோரோடையும் நின்று நாங்கள் பேசி அங்க ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்திவிட்டு ஓய்வு எடுக்க சென்றோம். அன்று மாலை
அந்த அரசு உங்களுக்கு ஆதரவா இருந்துச்சு, ஈரானிய அரசு.
ஆமா ஆமா ஈரான் அரசு, ஈரான்ல இருக்கக்கூடிய மாணவர் அமைப்புகள், பல்கலைக்கழகங்கள்ல இருக்கக்கூடிய மாணவர் அமைப்புகள் எங்களை ஈரான் முழுக்க வழிநடத்தும் பொறுப்பை எடுத்திருந்தாங்க. எங்கேயும் மாணவர்கள் தான். அங்க வந்து மாணவர்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவம் வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அவங்க தான் எல்லா விஷயங்களையுமே கையாளுறாங்க. மூத்தவங்க யாரும் பக்கத்திலே வரல. அவங்க அவ்வளோ திறம்பட மாணவர்களின் கையில் அங்க வந்து அரசியலும் பொறுப்பும் கொடுக்கப்பட்டுள்ளது. ரொம்ப சந்தோஷமான விஷயமாக இருந்தது. அங்கிருந்து நாங்கள் ஒவ்வொரு ஊரு அங்கிருந்து நாங்க ஏறக்குறைய நாங்க ஈரானில் கடந்த தொலைவை வந்து சொல்லணும்னா எப்படின்னா, நீங்க ஒரு வரைபடத்துல காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி தொலைவு போல ஈரானுடைய தென்கோடியில் நுழைஞ்சு வடகோடியில் நாங்கள் வெளியே வந்தோம்.
அந்த தொலைவு
ஏறக்குறைய ஆயிரம் ஆயிரத்தி இருநூறு கிலோமீட்டர் கொண்ட பாதை. இதில் ஈரானுடைய முக்கியமான நகரங்கள் ஆன யஸ்த், கோம், கெர்மான், ஜாஹெதான், தெஹரான் தலைநகரம், அதுக்கடுத்து ஜஞ்சான், இப்படி எல்லா பெரிய நகரங்கள், எஸ்பஹான் அப்படின்ற அவங்களுடைய முக்கிய நகரங்கள் எல்லாவற்றையும் கடந்தும் ஈரானுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய ஒரு பெரிய உறவு வந்து ரொம்ப நெருக்கமாக இருந்தது. நம்ம இந்தியர்களுக்கு எப்படி பாகிஸ்தான் நெருக்கமோ அதே மாதிரி ஈரான் மிகவும் நெருக்கமாக இருந்தது. ரொம்ப மண்ணால் கட்டப்பட்ட வீடுகள் தான் முழுக்க முழுக்க.
ஓஹோ,
அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, ஈரானுக்குள் போறதுக்கு முன்னாலேயே நம்ம நிறைய இப்ப கடந்த அஞ்சு வருஷமாக டிவிடிகள் வந்ததின் பயனாக ஈரானிய சினிமா நாற்பது ஐம்பதை பார்த்திருக்கோம்.
ஆமா, உலக புகழ்பெற்ற திரை.
அப்ப ஈரானிய சினிமாக்கள் இன்னைக்கு தமிழ் சூழலுக்கே ஆதர்சமா இருக்கக்கூடிய ஈரானிய சினிமாக்கள் இருக்கு.
ஆமா,
நம்ம குடும்பங்களா உட்கார்ந்து பார்க்கக்கூடிய நம் கல்ச்சர் கலாச்சாரத்தை ஒட்டிய திரைப்படங்கள். அப்ப இன்னைக்கு அந்த நிலப்பரப்பையெல்லாம் ஏற்கனவே பார்த்திருப்பதால இந்த பயணத்துல உள்ள போகும்போது இன்னும் சந்தோஷமா இருந்துச்சு. ஏதோ நம்ம ஊருக்குள்ளேயே போற மாதிரியான ஒரு உணர்வு. ரொம்ப ஒவ்வொரு ஊரிலும் பல்கலைக்கழகத்தில் எங்களுக்கு துணைவேந்தர்கள் தான் ஒரு மிகப்பெரிய பாராட்டு உரை உரை அங்க இருக்கக்கூடிய மத தலைவர்களின் உரை, மாணவர்களினுடைய உரை, ரொம்ப வித்தியாசமான ஒரு கூட்ட ஏற்பாடு, நமக்கு ப பரிச்சயம் இல்லாத ஒரு தளம், குரான் ஓதி தொடங்கப்படுகிற கூட்டம் ரொம்ப நல்லா இருந்தது. ஆஹ் மாணவர்கள் ஆயிரக்கணக்கில் வந்து ஒவ்வொரு ஊர்லயும் வரவேற்பது, பெண்கள்.
பாலத்தீன